Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரங்கம்பட்டி அழகு அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமல் இருக்கின்ற அச்சுக்கட்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வள்ளலூர் நாடு சிவல்பட்டி வடமாடு புகழ் ஆர் செல்வம் அவரது செல்வம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் ஆரம் ஆடியோ உரிமையாளர் அருண் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டுப்பட்டி கம்பாலிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, அவை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க,
இடையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய்மார்களுக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உயர்த்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரங்கம்பட்டி அழகு அவரது கருப்பர் வாழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் சார்பாக
திருப்பத்தூர் அச்சுக்கட்டு அய்யனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசில் என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்ட
புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மாட்ட விட்டுருங்கப்ப, மாட்ட விட்டுருங்கப்ப. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் அச்சுக்கட்டு அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக.